Hi hello friend, welcome back my channel. இன்றைக்கி நாங்கள் எங்கே ரெடியாகி போயிட்டுருக்குறோன்னா, பாப்பாவுக்கு கொலுசு எடுக்கிறதுக்காக பாண்டிக்கு கிளம்பிட்டுருக்குறோங்க. நான் அம்மா வீட்டில் இருக்கேன். போயிட்டு கொலுசு எவ்வளோ, என்ன ரேட்டு அப்படின்றத சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் பாண்டிக்கு வந்துட்டோங்க. பாண்டியில் வந்து நான் எதில் வந்தோன்னா பஸ்ஸில் தாங்க வந்தோம். பஸ்ஸில் வந்து எதுக்காக பஸ்ஸில் வந்தோன்னா, மழை வர மாதிரி இருந்துச்சு, அதனால் பஸ்ஸில் வந்தோம். ஆனால் எங்கள் நேரம் மழையும் வரலை, ஒன்றும் வரலை. பைக்லேயே வந்திருக்கலாம் போல். பைக்கில் வந்திருந்தால் கொஞ்சம் நிறைய எங்கெங்கேயோ போய் சுற்றி இருந்திருக்கலாம். பைக்கில் வரலை, பஸ்ஸில் தான் வந்திருந்தோம். இப்போ நாங்கள் ரெகுலராக போகிற கடைக்கு நாங்கள் வந்துட்டோங்க. ரெகுலராக நாங்கள் எந்த கடைக்கு போவோம்னா, ராம் தங்க நகை மாளிகைக்கு தாங்க போவோம். இது தாங்க எங்களோட ரெகுலர் கடை. எப்போவுமே எந்த ஜுவல்ஸ் எடுக்கிறதா இருந்தாலும் இந்த கடைகளில் போய் தாங்க நாங்கள் எடுப்போம். கிட்டத்தட்ட வந்து எத்தனை அம்மா அப்பத்துலேருந்தே ராம் தங்க நகை மாளிகையை போய் போய் பழக்கப்படுத்திட்டாங்க. நாங்கள் அங்கே வந்துட்டோம். இப்போ வந்து வந்துட்டு ஃபஸ்ட்டு அம்மா தாலி பார்க்கலாம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. சரி தாலி அம்மாவுக்கு பார்க்குறதுக்காக போனோம். எங்கள் இதுக்கு தாலி அமையலை. சரி கொலுசு பார்க்கலாமே அப்படின்றதுக்காக கொலுசு போ பார்த்து பாப்பாவுக்கு போட்டு பார்த்தோம். கரெக்டாக அமைஞ்சுது. இது அழகாக சூப்பராக செட் ஆகிடுச்சி. சரி ஓகே, இதையே நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த கொலுசையே நாங்கள் எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், பாப்பாவுக்கு நல்லா இருந்தால் சொல்லுங்கள். இது தாங்க நாங்கள் எடுத்த கொலுசு. இதுக்கு முன்னாடி நான் வச்சுருந்த கொலுசு தொலைஞ்சிருச்சுங்க. எடுத்துகிட்டு நாங்கள் உடனே முடிச்சிட்டோம். ஏன்னா மழை வந்துருமோ அப்படின்ற ஒரு பயத்தில் முடிச்சிட்டோம். சரி ஓகே, நாங்கள் எப் எத்தனை மணிக்கு வந்தோன்னா பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. நிறையா ஜோ நிறையா கடையை பார்த்தோம், எந்த கடையும் இல்லை. சரி அம்மா வந்து பெரிய ஹோட்டல்னால் சாப்பிட்டது இல்லைன்னு சொன்னாங்க. சரி ஓகே, நம்ம பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே இதுதான் கொஞ்சம் பெரிய கடையாக இருந்துச்சு. சரி போய் பா சாப்பிட்லாம் அப்படின்ட்டு போனால் உள்ளே யாருமே காணோம். ஏன்னா நாங்கள் போன டைம் வந்து கரெக்டாக ஃபோர் தேர்ட்டி. அதனால் கடையில் யாருமே இல்லை. என்ன இருக்குதுன்னு கேட்டால் அப்பா வேறு மாலை போட்டிருந்தாங்களா, ஸோ நாங்கள் வெறும் வெஜிடேரியன் தான் சாப்பிட்ணும். நாங்கள் வந்து நான்வெஜ் கடைக்குள்ளே போயிட்டோம். என்ன இருக்குது அப்படின்ட்டு கேட்டால் எல்லாமே நான்வெஜ்ஜாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, நாங்கள் வந்து veg veg rice and and veg noodles
call பண்ணுடா அவனுக்கு.
ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோங்க. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அம்மா ரேட்டு பார்த்துட்டு ஐயோ இவ்வளோ ரேட்டா அப்படின்ற மாதிரி ஆகிட்டாங்க. எவ்வளவும் இல்லைங்க, வெளியில் வாங்கினா கொஞ்சம் இதுவாக இருக்கும். கொஞ்சம் ஏசி ஹோட்டலுன்றதால கொஞ்சம் ரேட்டு அதிகமாக இருந்துச்சு, அவ்வளோதான். ஒரு வெஜ் ரைஸும் வெஜ் நூடுல்ஸும் தான் நாங்கள் சாப்பிட்டோம். சீக்கிரமாக சாப்பிட்டுட்டோம். அதிலே வந்து அம்மாவுக்கு வெஜ் நூடுல்ஸு அவங்க சாப்பிட்டது இல்லையா, ஸோ அது வந்து செட் ஆகலை. வெஜ் ரைஸ் மட்டும் ஓகே அப்படின்ற மாதிரி அம்மா கொஞ்சம் லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. பாப்பாவுக்கு ஊட்டினோம். பாப்பா கொஞ்சோண்டு வெஜ்ஜு ரைஸ் தான் சாப்பிட்டா, நூடுல்ஸு சாப்பிடல. என்னதான் இருந்தாலும் சிக்கன் நூடுல்ஸ் மாதிரி இல்லை வெஜ் நூடுல்ஸ். சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் வந்து ஒரு செவன் தேர்ட்டி போல் நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோங்க.
ஒரு கிராமோடைய ரேட்டு வந்து எவ்வளோன்னா இப்போதைக்கு தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. ஓகேங்களா? ஒரு கிராமோடைய ரேட்டு தொண்ணூத்தஞ்சு ரூபா. பாப்பாவோடைய இது வந்து எவ்வளோ வந்துச்சுன்னா இது நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பது. இதுதான் வெயிட்டு, பாப்பாவுடைய கொலுசோடைய வெயிட்டு நூற்றி இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பது. இதாங்க டோட்டலாக வந்து பாப்பாவுக்கு கொலுசு எடுத்துட்டோம்.
அது மொத்தம் எத்தனை கிராம்னு அப்படி சொல்லு.
ஆ டோட்டலாக சொல்கிறேன், டோட்டலாக நூற்றி இருபத்தி ரெண்டு கிராம் தான் நான் சொல்கிறேன்.
ம்.
பாப்பாவுக்கு கொலுசு எடுத்தாச்சு. எங்களுக்கே தெரியாதுங்க, கொலுசு எடுத்ததுக்கு அப்புறமா எங்களுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று கிடச்சிருக்கு. அது என்ன ஆஃபர்னா எங்கே பாருங்க, டொன்டடைன். இதுதாங்க கவர்மெண்ட் நடத்தும் வந்து வணிக திருவிழா அப்படின்ட்டு ஒரு கவர்மெண்ட்டே வந்து எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா வந்து புதுச்சேரி மக்களுக்கு மட்டும் என்னன்னா ராம் சில்க்ஸில் ராம் சில்க்ஸு, ராம் தங்க நகை மாளிகை, கோல்டு பிரியன், யாக்டோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பெரிய பெரிய இதெல்லாம் வந்து கூப்பன் கூப்பன் தராங்க. நாம் போய் பர்ச்சேஸ் பண்ணால் கூப்பன் தராங்க. எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து கூப்பன் கிட்ட கொடுத்துருக்காங்க. பத்து இருக்கா எத்தனை?
நாலு
பத்துக்கு மேலே இருக்குது. நாங்கள் வாங்கின திங்ஸுக்கு இவ்வளோ கூப்பன் கொடுத்துருக்காங்க. இந்த கூப்பன் ப்ரைஸ் வந்து யாருக்கு என்னென்ன தெரியுமா,
ஒம்பது கோடிக்கு வந்து ஒரு பொருள் இருக்குது.
ஏதோ பொருள் ஏதோ ஏதோ சொல்கிறாங்க, நாங்களும் வாங்கிட்டு வந்துட்டோம்.
பாரு, ஒன்பது கோடி.
ஒன்பது கடி ஒம்பது கோடி வந்து ஏதோ ப்ரைஸ் விழும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. உண்மையா என்னன்னு நமக்கு தெரியல. என்னென்ன ப்ரைஸ்னால் வந்து கார் விழுமாமா, மிக்சி, கிரைண்டரு இதெல்லாம் போட்டிருக்கு. இங்கே பாருங்க, நாங்கள் வாங்கின கூப்பன் இதுதான், சரிங்களா?
க்ளோஸ்.
எங்களுடைய கூப்பன் இதுதான். லக் இருந்தால் எங்களுக்கு விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நாங்கள் போனோம் நாங்கள் போனோம் அப்படியே இதை இந்த கூப்பன் கொடுத்தாங்க, இதையும் நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம்.
பாரு, இதை காட்டு.
நாங்கள் போன கடையோட நேம் என்னென்னா ராம் தங்க நகை மாளிகைக்கு தான் போனோம். இந்தமாரி ஆஃபர் வந்து ராம் தங்க நகை மாளிகை, ராம் சில்க்ஸு, அடுத்தது வந்து சிவவல்லி விலாஸு, அந்தமாரி வந்து நிறைய கடையில் போட்டிருக்கிறாங்க. கவர்மெண்ட் தான் எடுத்து நடத்துது. இங்கே பாருங்கள், நீங்களும் வேணும் போ போகிறதா இருந்தால் இந்தமாரி போய் கூப்பன் வாங்கிட்டு வாங்க. கூப்பனில் நமக்கும் ஒரு சான்ஸ் இருக்குல்ல, லக்கு அடிச்சதுன்னா ஓகே.
இரு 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 இரு.
லக்கு இருந்தால் தான் எதுவாக இருந்தாலும், அடித்தா லாபம் தானே. போய் வாங்கிட்டு வாங்க. நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்ததுக்காக வாங்கிட்டு வந்தோம்.
ஏந்து நில்லு.
அப்படியே நான் வந்து பாப்பாவுக்கு வந்து ஒரு சீட்டும் போட்டுட்டேன். நான் நகைச்சீட்டு போட்டுட்டேன்.
இங்க வா, கிட்ட வா.
இப்போதைக்கு சிம்பிளாக போட்டிருக்கேன். அங்கேயே தான் நகைச்சீட்டு போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், நகைச்சீட்டு போட்டுட்டேன் நான். இதை நான் வந்து நெக்ஸ்ட் இயர் காமிக்கிறேன், ஓகேங்களா?
இங்க வா.
ஓகேங்க, பாய். நீங்களும் போய் பர்ச்சேஸ் பண்ணி கூப்பனை அள்ளிக்கிட்டு வாங்க, உங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது.
வா.
வாங்க போய் வணிக திருவிழாவில் நம்மளும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஐயோ ஐயோ, அங்கே பாரு. ஐயோ ஐயோ.
அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். மினிமம் டென் தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணணும், ஓகேங்களா? அப்படின்னா தான் இந்த கூப்பன் தருவாங்க, ஓகேங்களா? பத்தாயிரத்துக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த கூப்பன் தருவாங்க. அதையும் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, ஓகே? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.